அனைவருக்கும் வணக்கம். T R B, NET, SET, T N P S C போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அகநானூறு. அகநானூறினுடைய தொடர்ச்சியான பகுதியைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அகநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் வே. ராஜகோபால் ஐயர். அகநானூற்றுக்கு உரை எழுதியவர் என்று பார்க்கின்ற பொழுது இதற்கு பழைய உரை ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இவற்றோடு நாமு வேங்கடசாமி நாட்டார், ஆர். வெங்கடாச்சலம் பிள்ளை இவர்கள் இருவரும் இணைந்து எழுதிய உரை இப்படி நமக்கு உரையானது கிடைக்கின்றது. இந்த நாமு வேங்கடசாமி நாட்டார் அவர்கள்தான் அகநானூற்றிற்கு முதன் முதலில் உரை எழுதியதாக நமக்கு கிடைக்கின்றது. அகநானூற்றில் வரலாற்று உண்மைகள் அதிகம் வைத்து பாடியவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது பரணர், மாமூலனார், நக்கீரர், மருதன் இளநாகனார் இவர்களுடைய பாடல்களில் வரலாற்று செய்திகள் அதிகமாக இடம்பெறுகிறது. இப்படி வரலாற்று செய்திகள் அதிகமாக அகநானூற்றில் இடம்பெறுவதற்கு காரணம் என்று பார்க்கின்ற பொழுது இது பாடல் அடிகள் நீண்டிருப்பதுதான். ஏனென்றால் இது ஒரு அகம் சார்ந்த இலக்கியம். ஆனால் இதில் வரலாற்று செய்திகள் இடம்பெறுவதற்கு பதிமூன்று அடி சிற்றலையும் முப்பத்தி ஓரு அடி பேரலையும் கொண்டதாக இருப்பதே இதற்கு காரணம் என்று கூட கூறலாம். இதில் வரலாற்று செய்திகள் அதிகம் இடம் எழுதிய ஆசிரியர் என்று பார்க்கின்ற பொழுது பரணர் முப்பத்தி நான்கு பாடல்களும், மாமூலனார் இருபத்தி ஏழு பாடல்களும், மருதன் இளநாகனார் இருபத்தி மூன்று பாடல்களும், கபிலர் பதினெட்டு பாடல்களும், நக்கீரர் பதினேழு பாடல்களும், பாலை பாடிய பெருங்கடுங்கோ பனிரெண்டு பாடல்களும், கயமனார் பனிரெண்டு பாடல்களும், குடவாயிற்கீர்த்தனார் பதினோரு பாடல்களும், இளங்கீரனார் ஒன்பது பாடல்களும் பாடியுள்ளனர். இவற்றோடு நீண்ட வருணனைகளை அமைத்து பாடிய புலவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது முல்லை வருணனை அதிகமாக பாடியவர் இடைக்காடனார், குறிஞ்சி வருணனை அதிகமாக பாடியவர் கபிலர், மருத வர்ணனை அதிகமாக பாடியவர் என்று பார்க்கின்ற பொழுது கழார்கீரனேற்றினார், வாழை வருணனை அதிகமாக பாடியவர் என்று பார்க்கும்போது குடவாயிற்கீர்த்தனார், நெய்தல் வர்ணனை அதிகமாக பாடியவர் என்றால் உலோச்சனார். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.